தற்போதைய அண்மை செய்தியாக, பகல்காமில் தீவிரவாத தாக்குதலுக்கு உள்ளான தமிழ்நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் பரமேஸ்வரன் உடல் நலம் தேறி வருகிறார் என்றும் மருத்துவர் பரமேஸ்வரன் பத்து நாட்களில் வீடு திரும்புவார் என்று எதிர்பார்ப்பதாகவும் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் தகவல் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். பகல்காமில் தீவிரவாத தாக்குதலுக்கு உள்ளான தமிழ்நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் பரமேஸ்வரன் உடல்நலம் தேறி வருகிறார் என்றும் மருத்துவர் பரமேஸ்வரன் பத்து நாட்களில் வீடு திரும்புவார் என்று எதிர்பார்ப்பதாகவும் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் தகவல் தெரிவித்திருக்கிறார். தீவிரவாத தாக்குதலுக்கு உள்ளான தமிழ்நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் பரமேஸ்வரன் தமிழ்நாடு அரசின் உதவியால் மீட்கப்பட்டு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவர் பரமேஸ்வரனின் உடல்நலம், சிகிச்சை விவரங்களை கேட்டறிந்தார். இந்நிலையில் பகல்காமில் தீவிரவாத தாக்குதலுக்கு உள்ளான தமிழ்நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் பரமேஸ்வரன் உடல்நலம் தேறி வருகிறார் என்றும் மருத்துவர் பரமேஸ்வரன் பத்து நாட்களில் வீடு திரும்புவார் என்று எதிர்பார்ப்பதாகவும் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் தகவல் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். பகல்காமில் தீவிரவாத தாக்குதலுக்கு உள்ளான தமிழ்நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் பரமேஸ்வரன் உடல்நலம் தேறி வருகிறார் என்றும் மருத்துவர் பரமேஸ்வரன் பத்து நாட்களில் வீடு திரும்புவார் என்று எதிர்பார்ப்பதாகவும் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் தகவல் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தி தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது பஹல்காம் தாக்குதலில் தமிழகத்தை சேர்ந்த, குறிப்பாக சென்னை அரு மாவட்டத்தைச் சேர்ந்த மருத்துவர் பரமேஸ்வரன் தற்போது உடல்நிலை தீவிர முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய உடல்நலம் தேறி இருக்கிறது. இன்று முதலமைச்சர் ஆலோசனையின் பேரில் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் மருத்துவமனை, அதாவது டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவர் பரமேஸ்வரனை நேரில் சந்தித்தார். அப்போது அவருடைய உடல்நிலை குறித்து கேட்டறிந்தார், மருத்துவ சிகிச்சை விவரங்களை கேட்டறிந்தார். தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு மருத்துவர் பரமேஸ்வரன் தனது நன்றியை அப்போது திரு ஏ கே எஸ் விஜயனிடம் வந்து தெரிவித்தார். தற்போது அவருடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வருகிறது. மற்றவர்களுடன் இயல்பாக பேசுவதற்கும் அதே போன்று உணவு உட்கொள்வதற்கும் ஏற்ப உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிற தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த பதினைந்து நாட்களில் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆவதற்கான வாய்ப்பு இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது ஏற்கனவே பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் இவர் இவருடைய வயிறு உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான சேதம் ஏற்பட்டது. முதற்கட்டமாக ஜம்மு காஷ்மீர் மருத்துவக் கல்லூரியில் அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்து மருத்துவ அதாவது விமான ஆம்புலன்ஸ் மூலம் டெல்லி கொண்டு வரப்பட்டு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் கடந்த சில வாரங்களாகவே சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை தற்போது தமிழ்நாடு அரசு சார்பாக டெல்லி பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் நேரில் சந்தித்து உடல் நலம் விசாரித்திருக்கிறார். இன்னும் பதினைந்து நாட்களில் விடு வீடு திரும்பலாம் என்று மருத்துவர்கள் கூறியிருப்பதாகவும் திரு ஏ கே எஸ் விஜயன் வந்து தகவல் தெரிவித்திருக்கிறார்.
உங்களுடைய அண்மை தகவலுக்கு நன்றி பால்முருகன்.